திருமூலர் சொல்லுவார், மண்மனம் எங்குண்டு வாயு எங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயு எங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமேனார். எந்த ஒரு மனிதனுடைய மனம் எந்த ஒரு இடத்தை தாவுதோ அவனுடைய உயிர் அங்க போகும். அது தாவாம இருந்தால் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்து அவன் செய்ய வேண்டிய செயலை நினைக்கும். அந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லாததால இந்த உலக மக்கள் எல்லாம் எனக்கு இந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய மனசுக்குள்ளே என்னுடைய உருவத்தை நினைச்சு அவங்க வழிபட்டதால இன்னைக்கு இந்த அளவுக்கு உட்கார்ந்து பேசுறேன். இது அடுத்த முறை உலகத்தில் உள்ள என்னுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் என்னுடைய பேச்சு கேட்டு மாறி இருக்கும் இளைஞர்களுக்கும் பல விஷயங்கள் யூடியூப்ல வீடியோவில் கமெண்ட்ல போட்டிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் எவ்வளோ கெட்டவனாக இருந்தேன், நான் இறந்துட்டா பரவாயில்ல, ஐயா நல்லா இருக்கணும், 1000 கெட்டவன் திருந்தணும் அப்படின்னு யூடியூப்ல கமெண்ட்ல தொடர்ச்சியாக போடுறாங்க. இதில் யாருமே சாகக்கூடாது, சாகாம இருக்கணுன்றதுக்கு தான் நான் பேசினுக்கிறேன். நான் கற்றுக் கொடுக்கறதே சாகா கல்வி, போகா புனல், வேகா கலை அப்படின்ற அந்த 3 கலையை தான் நான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன். அதனால நீங்கள்லாம் நல்லா இருக்கணும். உங்களால் முடிஞ்சது இந்த உலகத்துக்கு உதவி செய்யுங்க. உங்கள் குடும்பத்தை நல்லா காப்பாற்றுங்க. உங்கள் குடும்பம் நடுவில் கஷ்டப்படக்கூடாது. அதனால உங்களுடைய பிரார்த்தனைகள் வீணாகாது. நான் நல்லா இருப்பேன். ஏதோ இந்த நேரம் என்னுடைய சூழ்நிலை சரியில்லை. அதனால கண்டிப்பாக உங்களுடைய இதெல்லாம் நிறைவேறும். பல விஷயங்கள், தெய்வ விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த ஆன்மீகவாதியும் உலகத்துல கடவுள் யார் அப்படின்னு கேள்வி கேட்கல. அவங்கவுங்க ஒவ்வொரு கடவுளை வச்சுக்கின்னு வழிபட்டாங்களே தவிர அதுல உண்மையான கடவுள் யாருன்னு யாரும் தெரிஞ்சிக்கவும் விரும்பல, தெரிஞ்சிக்கவும் இல்லை. இது இனி உலகத்துல வெளிநாடுகள்ல ஆயிரக்கணக்காக சாமியாருங்க போயிட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு போகிறாங்க. ஆனால் 170 வருஷத்துக்கு முன்ன ஒரு விவேகானந்தர் இந்து மத சார்பில் அன்னைய பிஏ படித்தவர் இந்து மத சார்பில் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க. அந்த அமெரிக்காவுக்கு அவர் போன பிறகு அவர் பேசுறதுக்கு 5 நிமிஷம்தான் அனுமதி கொடுத்தாங்க. அந்த 5 நிமிஷம் அனுமதி அவருக்கு பேசுறதுக்கு பத்தாது. அது வேற அந்த 5 நிமிஷம் அனுமதியை கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்த கூட்டத்திலேருந்து எழுந்து போனால் பேசுறதுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரியான நிலை ஜனங்கள்லாம் எழுந்து போக ஆரம்பிச்சது. அவர் பேசும் உலகத்திலே பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, தம்பிமார்களே என்ன பேசுவாங்க. இது அரசியல்வாதிகளும் அப்படிதான், ஆன்மீகவாதிகளும் அப்படிதான். ஆனால் விவேகானந்தர் ஒருத்தர் தான் பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் பேசினார். அந்த சகோதரத்துவம் தான் அவரை உலகம் ஃபுல்லாக நிலைநிறுத்துச்சு. அப்படி நிலைநிறுத்தின விவேகானந்தருக்கு அப்புறம் யாருமே வெளிநாடுகளில் எந்த சாமியாருக்கும் எந்த இதுக்கும் ஒரு பிரார்த்தனையோ ஒரு வரவேற்போ ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா என்னுடைய இந்த வயசுல விவேகானந்தருக்கு அடுத்தபடி வெளிநாட்டில் அழுத ஜனம், கூட்டு பிரார்த்தனைகள், மலேசியா, கனடா, இந்தோனேஷியா இந்த மாதிரி பல நாடுகளில் பயங்கரமான கூட்டு பிரார்த்தனைகள் பண்ணி இன்னைக்கு நான் உட்காந்துக்கின்னு இருக்கிறேன்னு சொன்னால் இது என்னால் இல்லை, நீங்கள்லாம் செய்த கூட்டு பிரார்த்தனையில் தான் நான் இன்னைக்கு தைரியமாக உட்காந்துனேன். இது ஏன் சொன்னால் திருமூலர் சொல்லுவார், மண்மனம் எங்குண்டு வாயு எங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயு எங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாம் என்பார். எந்த ஒரு மனிதனுடைய மனம் எந்த ஒரு இடத்தை தாவுதோ அவனுடைய உயிர் அங்கே போகும். அது தாவாம இருந்தால் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்து அவன் செய்ய வேண்டிய செயலை நினைக்கும். அந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லாததால் இந்த உலக மக்களெல்லாம் எனக்கு இந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய மனசுக்குள்ளே என்னுடைய உருவத்தை நினச்சி அவங்க வழிபட்டதால் இன்னைக்கு இந்த அளவுக்கு உட்கார்ந்து பேசுகிறேன். இது அடுத்த முறை இன்னும் நல்லா உட்காந்து உங்களுக்கு பல விஷயங்களை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். அதை ஏன் அந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வம்ன்றதை ஏமாத்திட்டானுங்க, கடவுளுன்றதை ஏமாத்திட்டானுங்க. கிறிஸ்துவன் கடவுள் கும்பிட்றான், அவன் கிறிஸ்துவன் வந்து ஒரு ஞானி, இயேசு வந்து ஒரு ஞானி. அப்படி இயேசு ஒரு ஞானியா இருக்கும்போது கடவுளாக இருக்க முடியாது. ஆனால் கடவுளும் சொல்லிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஒரு ஞானி, அந்த நபிகள் நாயகத்தை கடவுளுன்னு சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு அது கூட ரெண்டு பிரிவாக மாறி போயிருக்குது. அதே மாதிரி ராகவேந்திரா, அதே மாதிரி ரமணர், அதே மாதிரி ராமகிருஷ்ணர், இப்படி பல மகான்கள் தோன்றியவங்களை கடவுள்ன்றாங்க. கடவுள்ன்றது எப்படிப்பட்டது, அது எங்கே இருக்குது, அது என்ன செய்யுது இந்த உலகத்துக்கு அப்படின்றத யாருமே சொல்லலை. கடவுள் மேல இந்து மதத்துல பாடனா மாதிரி உலகத்துல எந்த மதத்திலையும் பாடல. இந்து மதம் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த மதம். அப்படிப்பட்ட மதத்துல கடவுளை பற்றி பாடிக்கிறாங்க. அவங்கவுங்க மனசுக்கு வந்த மாதிரி புகழ்ந்து பாடிட்டாங்க. முருகனை பற்றி அருணகிரி பாடிட்டாரு, அம்பாளை பற்றி அபிராமி பட்டர் பாடிட்டாரு, சிவனை பற்றி அப்பர் பாடிட்டாரு, மாணிக்கவாசகர் பாடிட்டாரு, சுந்தரர் பாடிட்டார். ஆனா இவ்வளோ பேர் பாடினாங்க அந்த தெய்வத்தை. காரைக்கால் அம்மையார் ஔவையார கூட சிவபெருமான் அவையே தான் கூப்பிட்டாரு. ஆனா காரைக்கால் அம்மையாரை மட்டும் அம்மான்னு கூப்பிட்டார். ஏன் அம்மான்னு கூப்பிட்டாருன்னா, அவைக்கு இல்லறம் கிடையாது, காரைக்கால் அம்மையாருக்கு இல்லறம் உண்டு. அந்த இல்லறத்துல இருந்து அவங்க துறவரம் கொண்டு இந்த திருவலங்காட்டுல அவங்க மோட்சம் அடைஞ்சப்போ அம்மா அப்படின்றார். ஆனா இவ்வளோ பாடின நாடகம் நடனம் ஆடுறாரு. சிவம் சக்தி ரெண்டு பேரும் நடனம் ஆடுறாங்க. இந்த ரெண்டு நடனத்தையும் காரைக்கால் அம்மையார் பார்க்குறாங்க. அதே மாதிரி அவ்வை பார்க்குறாங்க. அப்பர் காலாஸ்திரியில பார்க்குறாரு கைலாயம் பண்ணிட்டு. ஆனா அதுக்கு அடுத்தபடியா அவங்க என்ன ஆனாங்க? இந்த கேள்வியை வந்து ஒவ்வொருத்தருடைய மனசுல எழணும். இந்த நடனமெல்லாம் ஆடினாங்க, இதெல்லாம் பார்த்தாங்க, இதெல்லாம் பாடினாங்க. ஆனா அதுக்கு அடுத்தபடி என்ன ஆனாங்க? அவங்க இருக்கிறாங்களா இல்லையா என்னன்றது தெரியல இல்லையா? ஆனால் எந்த மதத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, மற்றவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ தெரிஞ்சுக்கலையோ, இந்து மதத்தில் இருக்கிறவங்க இந்து தெய்வத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்து தெய்வம்ன்றது இயற்கை, இந்து தெய்வம்ன்றது செய்யப்பட்டதில்லை, இந்து தெய்வம்ன்றது பிறந்ததில்லை, இந்து தெய்வம்ன்றது வளர்ந்ததில்லை.
இப்போ இந்த இடத்துல இந்த மேடையில நடனம் ஆடுது சிவபெருமானும் சக்தியும் நடனம் ஆடுறாங்க. இந்த நடனத்தை எல்லா மகான்களும் பார்க்கறாங்க. ஆனா இதை வந்து அவங்க பாடலால வர்ணிச்சிட்டாங்க. வள்ளலார் கூட நிறைய சிவபெருமானை பத்தி பாடிட்டார், முருகனை பத்தி பாடினாரு, வடிவுடையம்மனை பத்தி பாடினாரு, எல்லாத்தையும் பாடினாங்க. இதை விட்டு அந்த பக்கம் தாண்டின உடனே ரெண்டு பேருமே இல்லாம போயிட்டாங்க. நான் இருந்தா தானே நீ இருப்ப, நீ இருந்தா தானே நான் இருப்பேன், நீயே இல்லைன்னா நானும் இல்லை, நான் இல்லைன்னா நீயும் இல்லை அப்படின்ற நிலைக்கு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தெய்வமும் மனிதனும் உறவாடினாங்க. குறிப்பிட்ட இடத்தை தாண்டின உடனே மனிதனும் தெய்வமும் ஒன்னாயிட்டாங்க. அதனால்தான் உங்களுக்குள்ளதான் தெய்வம் இருக்குது, அதை தேடி எடுங்க, தேடி குடிங்க, அதுதான் முக்தி மோட்சத்துக்கு வழிவகுக்கும்னு இவ்வளோ காலமாகவும் பேசினுக்கிறேன். இன்னைக்கு இத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்கிறீங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் இந்த ஆசிரமம் அமைக்கும்போது ஒரு 5 பேர் கூட கிடையாது. இந்த 5 பேருக்கு உபதேசம் கொடுக்கறதுக்கு சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. இன்னைக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி சாப்பாடு போடுறோம். இன்னைக்கு லட்சக்கணக்கில் நீங்கள் வரீங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த கலை அழியாது. நான் மறையலாம், நான் கற்றுக்கொடுத்த கலை மறையாது அப்படின்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு. இது உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
ஆத்மானம் சாமி.
திருவனந்தபுரத்துலேருந்து வரேன்.
திருவொற்றியூர்.
திருவனந்தபுரம்.
பேர்?
சுரேஷ்.
சுரேஷ். சொல்லுங்கள்.
திருவனந்தபுரம் மணக்காடு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒப்பியனாக வேலை பார்க்கேன்.
ம்.
அப்போ
கிட்ட கிட்ட வச்சுங்க.
ரொம்ப நாளாக சாமியை பார்க்கணும், உபதேசம் வாங்கணும் நம்ம சிந்திச்சுட்டு இருந்தோம். அதுக்கு முன்னால் கடவுளை நம்ம கோவிலில் போய் கும்பிட்டு இருந்தோம்.
ம்.
கோவிலில் கும்பிட்டு இருந்தப்போ நமக்கு மனசுக்கு ஒரு திருப்தி இல்லாய்மை. ஏன் இந்த திருப்தி இல்லாய்மைன்னு நமக்கு எப்படி யோசனை பண்ணிட்டு புரியல. அப்படியே ரொம்ப நாளாக கொஞ்சம் நீர் வேற ஒரு சாமியார்ட்ட கேட்டப்போ அவர் சொன்னார், நீ ஒரு செல்லு வாங்கு, ஃபோன் வாங்கு, ஃபோனில் எல்லா சாமியாரும் எல்லா இது இருக்குது, உனக்கு தேவைப்பட்ட எல்லாமே அதில் இருக்குது.
ம்.
அந்த ஃபோனை பார்த்து நீ தெரிஞ்சுக்கிட்டான்னா யார் சரியான உபதேசம் தரப்பட்ட சாமின்னு உனக்கு கண்டுபிடிக்கலாம். அப்படி நான் ஒரு செல்லு வாங்கி யூடியூப்பில் ஒரு சாமியார்ட்டு இப்படி ஒரு நாள் பார்க்கும்போது ஒரு நாள் வந்துட்டு இருக்கு.
ம்.
அப்படி ஓரோ சாமி சொல்லும்போது எல்லாரும் கடவுளை பற்றி தான் சொல்லுவாங்க.
நம்மளை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன் நம்மளை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க? நம்ம கடவுளை கும்பிடுவோம். நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்காக வளர்ந்துருக்கோம், ஏன் காலமை எந்திக்குவோம், சாப்பிடுவோம், உறங்குவோம், தூங்குவோம், வேலைக்கு போகிறோம், பல இடத்துக்கும் போகிறோம், வரோம், ஒன்றுமே நம்மளை பற்றி ஒன்றுமே யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி பார்த்து பார்த்து பார்த்துக்கும்போது திடீர்னு ஆமாம் சாமி முன்ன அப்படியே பிரத்யட்சப்பட்ட போல யூடியூப்ல வந்துட்டார்.
ம்
அப்படியே ஒரே ஒரு தடவை தான் அந்த சாமிக்கு ஒரு வாக்கு கேட்டேன். அப்படி அவருக்கு அடிமை ஆயிட்டேன்னு நான் சொல்ல முடியும். அப்படி மனசுக்கு குளிர்மையான ஓரோ வாக்குகளும் சாமிகிட்ட எனக்கு கிடச்சி.
ம் ம்
அப்படி எனக்கு சாமியை பார்த்து உபதேசம் வாங்கணும்னு உள்ள ஒரு ஆர்வம் வந்துட்டே இருந்து. ஆனால் இந்த கொரோனா டைம்ல எல்லாம் எனக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா என்னனால இப்படி ஒரு நாள் சேர இருக்கும்போது சினோர்லேருந்து வராங்க, சிங்கப்பூர்லேருந்து வராங்க, அங்கேருந்து வாங்க, நம்ம இங்கே கேரளாவிலேருந்து வர்றதுக்கு பெரிய காரியமா, இதுக்கு என்ன தடவு இருக்குது, இவ்வளோ வருஷமாட்டு சாமியை பார்க்கறதுக்கு இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு நினச்சி நினச்சப்போ திடீர்னு ஒரு வான்னு கூட்டம் போல நான் தனியாகவே ஓடி வந்துட்டேன்.
ம் புரியுது.
அது எப்படி இங்கே வந்து சேர்ந்தேன், எப்படி இந்த உபதேசம் ஒரு உபதேசம் கேட்டேன், எப்படி உபதேசம்னு இப்போ எனக்கு அதிசயமாக தான் இருக்குது.
ம் ம்
அது ரொம்ப சாமிக்கு ஒரு ரொம்ப ஒரு இதுதான் கடாசம் தான் சொல்லணும். இப்போ தான் அவர் என்ன பார்த்துருக்காருன்னு நினைக்கலாம். சாமி ஒரு சின்ன ஒரு டவுட்டு, ஒரே ஒரு டவுட்டு.
ம்
இப்போ அப்போ நம்ம எல்லா பேருக்கும் எல்லா விக்கிரகங்களிலும் சுயம்புன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்
இந்த சுயம்புன்னு சிவலிங்கத்தை மாத்திரம்தான் சுயம்புன்னு சொல்லுவாங்க. அது எப்படி அங்கே இதோட இது கணக்கு?
சுயம்புன்னு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லையா?
ஆ
சுயம்புன்னு ஒன்றுமே இருக்காது. சுயம்புன்னு என்னன்னா தானாக உருவாகி வரணும்.
ஆ
சிவலிங்கம் எங்கேயாவது தானாக உருவாகி வந்திருக்கா?
சொல்லுங்க. இது பூமியிலேருந்து நம்ம திருவனந்தபுரத்தில்
சிவலிங்கத்தோட வடிவம் என்னன்னா அருவமும் இல்லை உருவமும் இல்லை.
ஆ ஆ
இது ஒரு வகை. பக்தியில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உலக உயிர்களுக்கு எது காரணமாக இருக்கு? உற்பத்தி பெருக்கம் தான்.
ஆ
இந்த உற்பத்தி பெருக்கத்துக்கு எது காரணமாக இருக்கும்? ஆண் பெண்ணு தான் காரணம். அப்போ அவங்களோட வடிவமாக தான் இந்த சிவலிங்கத்தை வச்சிருக்காங்க.
சரி.
ஆன்மீகத்தில் எதுக்காக அந்த வடிவத்தை வச்சிருக்காங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய காட்சி லிங்க வடிவமாக இருக்கும்.
ஆ
அங்கே வெளியே பார்த்த லிங்கம் தான் நம்ம உள்ளுக்குள்ளே உணர ஆரம்பிப்போம். ஓகேங்களா? இதை எல்லாராலையும் தெரிஞ்சிக்க முடியாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணோம், உள்ளே பார்த்த அந்த மகான்கள் உள்ளே பார்த்த காட்சியை வெளியே சிவலிங்கமாக வடிவ வச்சுக்கிறாங்க. அது என்ன அர்த்தம்? அது உருவமான உருவம் தான்.
ம்
ஆனால் ஏதாவது சொல்ல முடியுமா? இப்போ ஒரு சாமி சிலை ஒரு கையில் வேல் வச்சிருந்தாருன்னா முருகன் சொல்லுவோம்,
ம் ஆமாம்
பெண் உருவத்தை வேணா சக்தின்னு சொல்லுவோம்.
ஆ
சிவலிங்கத்தை என்னன்னு சொல்ல முடியும்?
ஒன்றும் சொல்ல முடியாது.
ஒன்று ஆ
ஆனால் வடிவம் இருக்கு, வடிவம் இல்லாத நிலையும் இருக்கு.
ஆ
அப்போ உருவமும் உருவம் அல்லாத அருவத்துக்கும் அது இடைப்பட்ட நிலையில் இருக்கு.
ஆ
புரியுதுங்களா? வள்ளலார் என்ன பண்ணாரு? ஜோதியை காமிச்சு உருவம் இல்லாத வழிபாடுனாரு. ஆனால் ஜோதியை நம்ம பார்க்குறோம்ல, பார்க்குறோமா இல்லையா?
ஆமாம் பார்க்க ஆமாம் ஆ
அப்போ அது என்ன அர்த்தம்? வடிவுக்குள்ளே வந்துச்சு. ஆனால் அவர் சொன்ன வடிவம் என்னன்னா, உருவத்துக்குள்ளே சிக்கிக்காதீங்கப்பா, இந்த உருவத்தை கடந்து ஒரு வடிவம் இருக்கு, அது இறைவன் இப்படி தான் இருக்கா அப்படின்னு அவர் காட்டினார்.
ஆ
அப்போ மகான்கள் என்ன சொல்கிறாங்க? அருவம் உருவம் கடந்து வெளியே போனோன்னா இறைவன் அப்படி தான் இருப்பான், அதுக்கு வடிவமாக தான் அதை காட்டினான். ஆனால் சுயம்புன்றது இங்கே ஒன்றுமே கிடையாது. மகான்களால் உருவாக்கப்பட்டது தான். சுயம்புன்னா தானாக வரணும்.
ஆ
இங்கே தானாக வந்தது ஒன்றுமே இல்லை, எல்லாம் இறைவனோட படைப்பில் வந்தது தான். இந்த உலகம் முதற்கொண்டு நாம முதற்கொண்டு. சரிங்களா?
ஆ
உண்மையை சொல்லணும்னா நீங்களும் நானும் தான் சுயம்பு, இறைவன் தான் சுயம்பு.
அது அது
ஏன் சுயம்பு இல்லாத பொருள்லாம் ஒரு நாள் அழிஞ்சிரும்.
ஆ
ஆனால் நான் அழிஞ்சிருப்பேன்னா இந்த உலகம் தோன்றி எவ்வளோ காலம் ஆயிடுச்சு. அப்போ இவ்வளோ காலமாக நான் இருந்து தான் இருக்கிறேன்.
ஆ
அப்போ எனக்கு அழிவு எப்போ வரும்? இறைவனை போய் கலைக்கும் போது தான் எனக்கு அழிவு வரும்.
ஆ
அது வரைக்கும் நான் அழியாமல் இருக்கிறேன். அப்போ அழியாமல் இருக்கிற நானும் சுயம்பு தான், அழியாமல் இருக்கிற இறைவனும் சுயம்பு தான்.
அது சரி
இவங்க தான் சுயம்பு சாமி.
அது சரி
மற்ற எல்லாம் உருவாக்கப்பட்டது இறைவனால் படைக்கப்பட்டது தான்.
ஆமாம்
சுயம்பு நீங்கள் ஒன்றும் இல்லை.
அது சரி. பின்ன இந்த பசுவில் எல்லா சுவாமிகளும் உட்காந்துருந்த படங்கள் பார்த்துருக்கேன்.
எங்க பசுவில்
பசு பசு பசுவில் எல்லா சாமிகளும் அதில் இருக்கிறதாയിട്ട് படம் வச்சு பார்த்துருக்கேன்.
வாலில் போய் தொட்டு கும்பிடுவாங்க.
அப்போ பசுவை தொட்டு கும்பிட்டாச்சும் எல்லா சாமியும் கும்பிடுற மாதிரி.
ஆமாம்,
இதே போல மனுஷன்லேயும் எல்லா கடவுளும் இருக்காருன்னு நம்ம சாமியே சொல்லியிருக்காரு.
அதுதான் சிவன்.
நம்ம
சிவன் எந்த வடிவத்தில் ஊர்வலம் வருவார்? எது மேலே ஊர்வலம் வருவார்? நந்தி மேலே தான் வருவார்.
காளகண்டம் நந்தி மலை ஆ
நந்தி மேலே வருவார். நந்தியோட வெளிப்பாடு தான் பசுமாடு.
பசுமாடு.
இதை சொன்னால் புரியாதுன்னு கோபமாக அதை ஆக்கிட்டாங்க.
சரி
முதல்ல வணங்கு வணங்கு வணங்கு, கும்பிடு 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 கும்பிட வச்சுட்டு என்னைக்காவது ஒரு நாள் அறிவு வந்து ஏன் எங்கே தோறும் மாட்டு கொம்பு மேலே போய் பயப்படுவான்.
சரி. ஆ ஆ
ஏன்னா வாலில் போய் தொட்டு கும்பிடுவான்.
ஆ லட்சுமி அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு.
வாலை தொட்டு ரெண்டு கண்ணில் வச்சு புத்தி போடுவான். ஏன் லட்சுமி அங்கே தான் உரையிறா அப்படின்னு. லட்சுமி உண்மையிலே அங்கே தான். இதுதான் மாடு. இந்த மாட்டுக்கு வால் பகுதியில் போய் தொடணும். ஏன்னா என்னை தொட தகுதி இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணேன், வெளியே இருக்கிற மாட்டில் போய் தொடுறேன். உண்மையிலே நான் மாடாக இருந்தேன், நான் மாடு, நான் என்னால் எப்படி தொட முடியும்? அது இருட்டார. அப்போ நான் எங்கே போனான்? காற்றுன்ற ஒன்று கை கொண்டு அவன் தான் முருகன்.
ஆ
முருகன் எங்கே இருக்காரு? காற்று வடிவமாக இருக்கிறாரு. அந்த காற்று வடிவமாக நான் பின்பக்கமாக போய் அவங்க வெளியே எங்கே தொட்டு கும்பிட்டாங்களோ அங்கே போய் நான் மூச்சை போய் முட்டணும்.
ஆ
முட்டை தெரியாதனால வெளியே கும்பிட்டு கும்பிட்டு பொத்தி போட்டுக்கிறேன். முட்டை தெரிஞ்சதுன்னா உள்பக்கமாக போவேன். அப்போ காமதேனு யாரு? நான் தான். பசி யாரு? நான் தான். நந்தி யாரு? நான் தான். தொட வேண்டிய இடம் எங்கே இருக்க?
உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆ சரி.
அதுதான். ஓகேங்களா?
ஆ
காத்தால தான் தொடணும், கையால தொட வேண்டிய இடம் அது இல்லை.
இல்லை.
கையாலையும் தொட முடியாது. காற்றை கொண்டு போய் தான் அங்கே தொட்டு தொட்டு காட்டணும். அதுதான் இறைவனை போய், அதுதான் லட்சுமிங்கிற இடம். லட்சுமின்னா என்ன அர்த்தம்? நீ கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளவங்க தான் லட்சுமி. பராசக்திக்குன்னா அது வேற வடிவம். லட்சுமின்னு சொன்னா நம்ம என்ன கேட்டோமோ அதை கொடுப்பாங்க. புரியுதுங்களா?
ஆ
இது கீழே இருந்து மேலே போச்சுன்னா நாம இறைவன் கூட என்ன கேட்டாலும் அது கொடுக்கக்கூடிய சக்தி அது இருக்கு. எப்ப இருக்கு?
இருக்கு.
கீழே இருந்தா பிரயோஜனமே இல்லை. இது கீழே இருந்து மேலே போனா நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய லட்சுமி ஆயிடும். அதை தான் அங்கே தொட்டு கும்பிட்றாங்க சாமி.
சரி.
சரிங்களா?
ஆ அப்போ கடவுளை வெளியில் இல்லை, உள்ளதான் இருக்கு.
ரைட். மகாபிரம.